ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 2025 புதிய ஆண்டு எல்லோருக்கும் எல்லா செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என்று வாழ்த்துகிறேன். இன்று 2025 புத்தாண்டில் கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். எதன் பொருட்டும் மனம் தளராதவராக கன்னிராசிக்காரர்கள் இருப்பீர்கள். உங்கள் ராசி அதிபதி புதன். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. மனதில் இருந்து வந்த குழப்பங்களெல்லாம் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். பிள்ளைகளின் போக்கில் நல்ல மாற்றம் ஏற்படும். கல்யாணம், சீமந்தம், காதுகுத்து என வீடு களை கட்டும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கனிவான பேச்சாலேயே காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். பழைய சொத்து உங்களை தேடி வரும். இந்த ஆண்டில் சனி 6ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்படி நீடிக்கும் நிலையில் உங்களுக்கு எதிர்த்தவர்களெல்லாம் நண்பர்களாகி விடுவார்கள். பாதியில் நின்ற வீடு கட்டும் வேலை தொடரும். கல்விக்கடன் உதவியும் கிடைக்கும். சிலருக்கு சொத்து சேரும். குழந்தைகளுக்கு தந்தையாருடனான கருத்து வேறுபாடு நீங்கும். அவருக்கு இருந்த நோய் விலகும். அயல்நாடு செல்ல விசா கிடைக்கும். வேலையும் கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்களால் திடீரென்று திருப்பம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் செவ்வாய் வலுவாக இருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. உங்களின் நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். தைரியமாக சில முடிவுகள் எடுப்பீர்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு முக்கியத்துவம் தருவார்கள்.
பிள்ளைகளின் வருங்காலம் குறித்து நீங்கள் சிந்திப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பாச மழை பொழிவார்கள். வாழ்க்கை துணைவர் வழியில் மதிப்பு கூடும். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். புத்தாண்டின் தொடக்கம் முதல் ஏப்ரல் 25 வரை உங்கள் ராசிக்குள்ளேயே கேது பகவானும் ராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகுவும் நிற்பதால் தலை சுற்றல், தூக்கமின்மை, செரிமானம் கோளாறு, மன இறுக்கம் முதலியவை வந்து மறையும். குடும்பத்தில் சமாளிப்பீர்கள். வாழ்க்கை துணைவருக்கு தைராய்டு பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாக வாய்ப்பு வரும். ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் வருடம் முடியும் வரை உங்கள் ராசியை விட்டு கேது விலகி 12ஆம் வீட்டிலும் ராகு 6ஆம் வீட்டிலும் அமர்வதால் பெரிய நோய் இருப்பதை போன்ற பிரமையிலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். உற்சாகத்துடன் வலம் வருவீர்கள். தினந்தோறும் எதிர்பார்த்து ஏமாந்த தொல்லைகளெல்லாம் மறையும். கொடுத்திருந்த பணம் உங்கள் கைக்கு வரும். வாழ்க்கை துணைவருடன் இருந்து வந்த பேதங்கள் நீங்கும். அவரின் ஆரோக்கியம் நன்கு முன்னேற்றம். திருமணத் தடைகள் நீங்கும். அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஷேர் மூலம் பணவரவு உண்டு. புத்தாண்டின் தொடக்கம் முதல் மே 10ஆம் தேதி வரை குரு உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் நீடிக்கிறார். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். உங்கள் ஆலோசனையை எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். குறைந்த வட்டிக்கு பணம் வாங்கி பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். மே 11ஆம் தேதி முதல் வருஷம் முடியும் வரை குரு 10ஆம் வீட்டில் அமர்வதால் சிறு சிறு அவமானம், ஏமாற்றம் வந்து நீங்கும். பழைய பிரச்சனைகள், சிக்கல்கள் மீண்டும் வந்துவிடுமோ என்றெல்லாம் பயப்படுவீர்கள். சட்டத்திற்கு புறம்பான வகையில் யாருக்கும் நீங்கள் உதவி செய்யாதீர்கள். இந்த ராசி பெண்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பழைய காணிமலைகளை விற்று புது வீடு வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் பதவி, சம்பள உயர்வு தேடி வரும். வியாபாரிகளுக்கு அதிக முதலீடு போடக்கூடாது. சலுகைகளால் லாபம் பார்க்க முயற்சி செய்வீர்கள். கடன் தருவதை நீங்கள் தவிர்த்து விட வேண்டும். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் அவர்களுடைய கோபம் வரும்.
எப்படி பேசினாலும் கோபம் வரும். நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிடாதீர்கள். உணவு, இரும்பு, கட்டடம் பொருட்கள், கமிஷன், ரியல் எஸ்டேட் போன்ற வகைகளில் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை தட்டி கேட்போய் சக ஊழியர்களுடன் மனத்தாங்கல் ஏற்படும். உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என வருந்துவீர்கள். சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றம் உண்டு. மேலதிகாரியுடன் மோதல் உண்டு. மொத்தத்தில் நல்லது கெட்டதை அடையாளம் படுத்துவதுடன் எதிர்கால வெற்றிக்கான அடித்தளம் அமைக்க இந்த ஆண்டு உங்களுக்கு பயன்படும். இந்த ராசிக்காரர்கள் புதன்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றியோ அல்லது துளசி வாங்கி கொடுத்தோ பெருமாளை வழிபட்டு வாருங்கள். நீங்கள் எல்லா நலமும் பெற்று சிறப்பாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.